ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட நாகாசோலி நேச்சுரல் ஆஃபர் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரைக்கும் மட்டும்தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு நாளைக்கு மட்டும்தான் இருக்குது இந்த ஆஃபர். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெயிட் லாஸ் காம்போ. இதை வந்து இப்போ இந்த மாதிரி பேக்கிங்கில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிலிம் இது இருக்கு இல்லையா, இதோ இது.
இந்த இருக்குல்ல, இது மாதிரி ஃபஸ்ட்டு சுற்றி இருப்போம். இந்த இருக்குல்ல, இது மாதிரி கஷ்டம்.
ஆமாம், இதோ இந்த இதை வச்சு சுற்றி, இதுக்கு பேர் இது வரைக்கும் எனக்கு தெரியும், Stretch film.
Stretch film, stretch film.
So இதை போட்டு சுற்றி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் டேப்பு போட்டு சுற்றி இந்த மாதிரி கொடுப்போம்.
ஆமாம், நம்ம சிஸ்டர்ஸ்லாம் அதை பிரிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ரீசெண்டாக இந்த கவரை வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணது டெஸ்ட் பண்ணதில் இந்த கவரை பிரிக்கவே முடியல, அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சிஸ்டர். அதனால நம்ம என்னன்னா இப்போ இதில் கொடுத்துடலான்னு ஒரு காம்போ பார்த்தீங்கன்னா இதில் கரெக்டாக இருக்குது. அதனால இது வந்து ஒரு நாள் கொரியர் எல்லாமே நம்ம இங்கே பேக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம கொரியர் ஆஃபீஸில் போய் கொடுத்துருவோம்.
ஆமாம், தினம் தினம் நம்ம வந்து கொரியர் பேக் பண்ணுவோம். இது வந்து ஒரு நாள் கொரியர். இது எல்லாமே இப்போ நான் பேக் பண்ணது பாருங்கள்.
ஆமாம்,
குங்கும சீரம், லிப் லைட்னிங் க்ரீம் எல்லாத்தையும் நான் பேக் பண்ணணும்.
எங்க குங்குமாதி சீரம் எங்க?
இந்த இருக்குது, இந்த இருக்குது.
சரி, இதோ இருக்கா?
ஆமாம், பேக் பண்ணி கொண்டு போய் நம்ம கொரியர் ஆஃபீஸில் இப்போ கொடுக்கணும் எல்லாத்தையும். அப்போ தான் அவங்க நைட்டு எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றுவாங்க.
ஆமாம்,
நம்ம டெய்லி இது மாதிரி பேக் பண்ண ஆரம்பிக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
டெய்லி இப்படி கொடுத்தாதான் நம்மளுக்கு வந்து நிற்காம போய்கிட்டே இருக்கும். அது பாட்டுக்க
இல்லைன்னா நின்றுட்டோம்.
நிற்காம போய்கிட்டே இருக்கும். சரி, ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குற விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த நகை மேட்ரு, நகையை வந்து ஈஸியாக எப்படி திருப்புறது அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. நான் அப்பயே சொன்னேன், கேட்டீங்களா அப்படின்னு நான் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணும்போது இப்போ கேட்டுடுறது, ஏங்க அப்பயே நான் சொன்னேனே அப்படின்னு சொல்லி. என்னன்னா நகையை நீங்கள் திருப்புறதுக்கு வந்து மாதம் மாதம் அந்த வட்டியை மட்டும் கட்டுறது மட்டும் இல்லாமல் இதுலேயும் ஒரு சிலர் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, மொத்தமாக வட்டியை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி கூட கட்டுறாங்க. தயவுசெய்து அப்படிலாம் விடாதீங்க. நீங்கள் நகையை வச்சாச்சா அந்த நகை நம்ம நகை தானே, எப்போ வேணாலும் திருப்பிக்கலாம், அந்த மைண்ட் செட்லாம் வைக்காதீங்க. அது ஒரு லோன் உங்களுக்கு கடனாக போய்கிட்டு இருக்கு. அதனால அதுக்கு நீங்கள் மாதம் மாதம் வட்டி கட்டுறதோட சேர்த்து அசல் அமௌண்ட்டும் உங்களால் எவ்வளோ முடியுமோ அப்படி கட்டுங்க. அப்படி கட்டினா மட்டும்தான் உங்களால் வந்து கரெக்டான நேரத்துக்கு நகையை திருப்ப முடியும். ஸோ வட்டியை கட்டாமையும் விடாதீங்க, வட்டியை மட்டுமும் கட்டாதீங்க, அசலையும் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து கட்டுங்க. கையில் பணம் வரும்போதெல்லாம் போய் போய் கட்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்மளால் சீக்கிரம் திருப்ப முடியும். இது டீட்டெயில் வீடியோவாக நான் உங்களுக்கு பெரிய வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் இன்னைக்கு நாளைக்கு இருக்குது. என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு கமெண்ட்ல பின் பண்ணுறேன். வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும், கொரியர் சார்ஜ் கிடையாது. வெளிநாடுகளுக்கு நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரீ ப்ராடக்ட்ஸும் வரும். இந்த வாட்டி வெயிட் லாஸ் காம்போவோட நம்ம வந்து குங்குமாதி சீரமும் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸ்கின் ஆயில், க்ளோ சீரம், அப்புறம் lip lightening cream, calcium and iron powder, anti ageing Kumkumadi serum, இது எல்லாமே நீங்கள் வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரீயாகவும் வரும். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.